இங்கே என்னடா பண்ணுறீங்க டைமனு? ம். அச்சச்சோ. ஏய் அமுல்குட்டி, வெளியே வந்துரு. ஏய், please come out. Ah, very good. Are you okay? என்னடி செய்கிற? கண்டுபிடிக்கிறியா? ம். ஒளிஞ்சு விளையாட்டு விளையாடுறாங்க. Hiding play. ம் ம் ம். அசைய விடாமல் எப்படி பிடிச்சிக்குது பாருங்க பாய்க்கு மேலே. ஏண்டா டைமனு, ஆடியன்ஸாடா நீ உட்காந்து வேடிக்கை பார்த்துட்ருக்க? எப்படி பெர்ஃபார்ம் பண்ண பாரு. ம் ம்.
அமுலு குட்டி வெளியே வா. அது என்ன உள்ள நல்லா இருக்கா? எதமா இருக்கா குளிருக்கு? அச்சோ, வெளியே வந்துரு. ஐயோ ஏய் அமுலுமா வெளியே வா. வெளியே வாடி தங்க குட்டி. தானா இதுக்குள்ளே போனாதான் பிடிக்க முடியலன்னு அதுக்குள்ளே நல்லா ஒளிஞ்சுக்கிச்சு. நீ உள்ளே போ. ஆ உள்ளே போடா. ஆ அப்படிதான், அப்பதான் அது வெளியே வரும். உள்ளே போ. நீ உள்ளே வர மாட்டேன்னு தான் அது உள்ளே நிற்கிது சேஃப்டியாக. நல்லா அங்கிட்டு இங்கிட்டு நகல முடியாமல் பிடிச்சிக்குது பாருங்க.